ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்ப ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றேன். 11/7/2024 ஆனி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை வளர்பறை பஞ்சமி திதி காலை 10:05 வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். பூர நட்சத்திரம் பகல் 1:05 வரை உள்ளது. அதன் பிறகு உத்தர நட்சத்திரமாகும். வரியன் நாமயோகம் இரவு 3:44 வரை உள்ளது. அதன் பிறகு பரிகம் நாமயோகமாகும். கௌளவ கரணம் இன்று பகல் 1:05 வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி தெற்கில். இன்று சஷ்டி திதி. முருகருக்கு விரதம் இருந்து பூஜை செய்தால் நன்மைகள் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், போராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.